நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விருந்தோம்பல். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விளக்கம்: இல்லறத்தை போற்றி வாழ்வது விருந்தினரை வரவேற்று அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காகவே.
இன்றைய முக்கிய செய்திகள். தவளக்குப்பம் பகுதியில் முன் விரோதத்தில் சாமியாடி கொலை. தலையில் கல்லை போட்டு கொன்ற கொடூரம். ஈஸ்டர் பண்டிகை நள்ளிரவில் உயிர்த்தெழுந்த இயேசுபிரான். ஏராளமான கிறிஸ்தவர்கள் வழிபாடு. 2026 சட்டமன்ற தேர்தல். புதுச்சேரி பாஜகவிற்கு தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமனம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி தவளக்குப்பத்தில் முன்விரோதம் காரணமாக கோவிலில் சாமியாடி குறிசொல்லும் முதியவர் தலையில் கிரைண்டர் குழவி கல்லை போட்டு கொலை. சம்பவ இடத்தில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி தவளக்குப்பம் அருகே உள்ள என்ஆர் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சுந்தர், வயது 65. இவருக்கு திருமணமாகி செல்வி என்கின்ற மனைவியும் மணிபாலன் என்ற மகனும் உள்ளனர். அதிகமாக மது குடிக்கும் பழக்கம் கொண்ட சுந்தர் கோவில் பூஜைகளில் சாமியாடி குறி சொல்லி அதில் வரும் பணத்தின் மூலமாக வாழ்க்கை நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு இவரது மனைவி செல்வி விவாகரத்து பெற்ற நிலையில் மகனும் திருமணமாகி கிருமாம்பாக்கத்தில் உள்ள வாடகை வீட்டிற்கு குடியேறியதால் முதியவர் சுந்தர் மட்டும் தனிமையில் வசித்து வந்த நிலையில் இன்று அதிகாலையில் சுந்தர் அவரது வீட்டின் அருகே இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்துள்ளார். இதுகுறித்து அருகில் இருந்தவர்கள் தவளக்குப்பம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தவளக்குப்பம் போலீசார் சுந்தரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக புதுச்சேரி கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டதில் முதியவர் சுந்தருக்கும் அவரது எதிர்வீட்டில் வசிக்கும் கொத்தனார் வேலை செய்யும் தமிழரசன் வயது 35 என்பவருக்கும் கடந்த 3 வருடங்களாக முன்விரோதம் இருந்ததாகவும் நேற்று இரவும் இருவரும் தகராறில் ஈடுபட்டதாக கூறப்படும் நிலையில் இந்த கொலையை கொத்தனார் தமிழரசன் செய்திருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அவரது உறவினர்கள் முதியவரின் உடலை கண்டதும் கதறி அழுதது அப்பகுதியில் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரியில் ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு புனித ஜென்மராக்கினி உள்ளிட்ட பல்வேறு தேவாலயங்களில் நள்ளிரவில் நடத்தப்பட்ட சிறப்பு பிரார்த்தனைகளில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி பிரார்த்தனை செய்தனர். புனித வெள்ளியை தொடர்ந்து கல்லறையில் இருந்து இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாள் ஈஸ்டர் திருநாளாக உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களால் கொண்டாடப்படுகின்றனர். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை நினைவு கூறும் வகையில் புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள 327ஆம் ஆண்டு பழமை வாய்ந்த தூய ஜென்மராக்கினி அன்னை பேராலயத்தில் புதுச்சேரி கடலூர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் காலிஸ் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அதில் ஆலயத்திற்கு வந்தவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி பிரார்த்தனை செய்தனர். தொடர்ந்து பேராலய வளாகத்தில் அலங்கரிக்கப்பட்ட குகையிலிருந்து இயேசு உயிர்த்தெழுந்தார். அப்பொழுது கிறிஸ்தவர்கள் மலர்களை தூவி இயேசு பிறப்பு பாடல்களை பாடினர். இதேபோல் புதுச்சேரியில் உள்ள இருதய ஆண்டவர் பசிலிக்கா, நெல்லித்தோப்பு விண்ணேற்பு மாதா ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு தேவாலயங்களில் நள்ளிரவில் நடைபெற்ற ஈஸ்டர் சிறப்பு பிரார்த்தனைகளில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். சுடுகாடு பிரச்சினை சம்பந்தமாக விழுப்புரம், கடலூர், புதுச்சேரியை சேர்ந்த மீனவ பஞ்சாயத்து நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சிக்குட்பட்ட நடுக்குப்பம் மீனவ கிராமம் உள்ளது. இந்த மீனவ கிராமத்தை ஒட்டி ஆதி திராவிடர்களுக்கு சுடுகாடு உள்ளது. கடல் அரிப்பின் காரணமாக படகுகளை நிறுத்துவதற்கு நடுக்குப்பம் மீனவர்களுக்கு போதிய இடமில்லை. இதனால் மீனவர்கள் சுடுகாட்டு பகுதியில் படகுகளை நிறுத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ஆதி திராவிடர் மக்கள் சுடுகாட்டில் உடலை புதைப்பதற்கு இந்த படகுகள் இடையூறாக இருப்பதாக அவர்கள் தரப்பில் குற்றம் சாட்டி வருகின்றனர். ஆதி திராவிடர் பகுதியில் ஏதாவது ஒரு இறப்பு ஏற்பட்டுவிட்டால் நடுக்குப்பம் பகுதியில் பிரச்சினை ஏற்படாமல் இருக்க ஏராளமான போலீசார் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சுடுகாட்டு பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் இன்று நடுக்குப்பம் மீனவ பஞ்சாயத்து சார்பில் விழுப்புரம், கடலூர், புதுச்சேரியை சேர்ந்த மொத்தம் 36 மீனவ பஞ்சாயத்து பிரதிநிதிகள் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
அதில் கடலிலிருந்து 200 மீட்டர் வரை மீனவர்களுக்கு சொந்தம். மீனவர்களின் படகுகளை நிறுத்துவதற்கு சுடுகாட்டிற்கு மாற்று இடம் வழங்க வேண்டும். தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஒட்டுமொத்த மீனவ சமுதாயத்தினரையும் கூட்டி பெரிய போராட்டம் நடத்தப்படும் என முடிவு செய்தனர். நடுக்குப்பம் மீனவர்களுக்கு ஆதரவாக ஒவ்வொரு மீனவ பஞ்சாயத்து பிரதிநிதிகளும் தங்களது கருத்துக்களை எடுத்து வைத்தனர். சுடுகாடு பிரச்சினை காரணமாக நடுக்குப்பம் மீனவ கிராமத்தில் 200க்கும் மேற்பட்ட மீனவ பஞ்சாயத்து நிர்வாகிகள் கூடியதால் போலீசார் அப்பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. புதுச்சேரி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் 42வது தெப்பல் உற்சவத்தை முன்னிட்டு ஸ்ரீராமர், லட்சுமணன், சீதா பிராட்டி உடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் ஸ்ரீ ராமநவமி உற்சவ விழா 29ஆம் தேதி தொடங்கியது. தினம்தோறும் உற்சவருக்கு பல்வேறு அலங்காரங்கள் நடைபெற்று வருகிறது. 42வது ஸ்ரீ ராமநவமி உற்சவ விழாவை முன்னிட்டு தெப்ப உற்சவம் இன்று நடைபெற்றது. இதில் ஸ்ரீராம, லட்சுமணன், சீதா பிராட்டியுடன் எழுந்தருளி கோவில் உள்புறப்பாடு நடைபெற்று தெப்பல் உற்சவத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து பஞ்சமுக தீபாரதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
2026 புதுச்சேரி சட்டமன்ற தேர்தலுக்கான பாஜகவின் தேர்தல் பொறுப்பாளராக மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா மற்றும் இணை பொறுப்பாளராக மத்திய மந்திரி அர்ஜுன் ராம் மேக்வால் ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக தேசிய தலைவர் நட்டா வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: பாஜக தேசிய தலைவர் JP Nadda அவர்கள் மத்திய மந்திரி மன்சுக் மண்டவியாவை புதுச்சேரி தேர்தல் பொறுப்பாளராகவும் மத்திய மந்திரி அர்ஜுன் ராம் மேக்வாலை இணை பொறுப்பாளராகவும் நியமித்துள்ளார். இந்த நியமனம் உடனடியாக அமலுக்கு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். திருபுவனை அருகே கலித்தீர்த்தால் குப்பம் மணவெளி தெருவை சேர்ந்தவர் அருண்மொழி, வயது 41. இவரது வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து மர்ம நபர் பீரோவிலிருந்து 3 பவுன் நகை, ரொக்கம் மற்றும் வெள்ளிப் பொருள்களை திருடிச் சென்று விட்டனர். இதனை அடுத்து அருண்மொழி திருபுவனை காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் மேற்கு பிரிவு SP Vamsidhar Reddy ஆணையின் பேரில் Thirubuvanai inspector Keerthivarman, sub inspector Kathiresan ஆகியோர் திருட்டு சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து அங்கிருந்த CCTV கேமராக்களை பார்வையிட்டு சந்தேக நபரின் புகைப்படங்களை சேகரித்து விசாரணை நடத்தி பண்ருட்டி அருகே உள்ள சோலை கவுண்டர்பாளையம் மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த சுப்பராயன் மகன் சுந்தரவேலு, வயது 24 கைது செய்து திருடு போன பொருட்களை மீட்டனர். மிக விரைந்து களவு போன தங்க நகை, பணம், பொருட்களை மீட்க துரித நடவடிக்கை எடுத்து Villianur SP Vamsidhar Reddy, inspector Keerthivarman, sub inspector Kathiresan ஆகியோரை பாராட்டி நெட்டப்பாக்கம் காவல் நிலையத்தில் மக்கள் குறைகேட்பு நிகழ்ச்சியில் செய்தியாளர் சரவணன் பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து பாராட்டினார்.
எங்களுடைய ஒத்துழைப்பு போதும் எங்களுக்கு sir.
வேட்பாளர் பாருங்க.
Okay
அதான் அப்படி பாருங்க.
okay sir.
Puduvai தமிழ்ச்சங்கத்தில் திருவள்ளுவர் சிலைக்கு உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புதுவை தமிழ்ச்சங்கத்தில் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து திருக்குறள் கூறும் நிகழ்வு மாதந்தோறும் 20ஆம் தேதி நடைபெற்று வருகிறது. இம்மாத நிகழ்வில் புதுச்சேரி உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவர்களுக்கு புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் முத்து பொன்னாடை அணிவித்து பாராட்டினார். உடன் செயலர் சீனு மோகன்தாசு, துணைத் தலைவர் தமிழ் மாமணி ஆதிகேசவன், பொருளாளர் அருள் செல்வம், துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, துணை செயலர் தினகரன், ஆட்சிக்குழு உறுப்பினர்கள் கலைமாமணி ராஜா, தமிழ் மாமணி உசேன், அறிஞர் சுரேஷ்குமார், சிவேந்திரன், கவிஞர் ஆனந்தராசன், மாணவி ஹர்ஷிகா, சிவகுரு, கிஷோர் ஆகியோர் உள்ளனர். நிகழ்வில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் அனைவருக்கும் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் மற்றும் புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் முத்து அவர்கள் திருக்குறள் புத்தகம் வழங்கினார்கள்.
நாதன் அறக்கட்டளை நிறுவனரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சாமிநாதன் பிறந்தநாள் விழா லாஸ்பேட்டை தொகுதி மக்களின் முன்னிலையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. லாஸ்பேட்டை ஸ்ரீ வள்ளி தேவசேனா ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானத்தில் சிறப்பு பூஜைக்கு பிறகு தங்கத்தேர் இழுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பெத்திச்செட்டிப்பேட்டை ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானத்தில் ஆளுயர மாலை அணிவிக்கப்பட்டு பூர்ணகும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் ஊர் முக்கிய பிரமுகர்கள் அவருக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். விழா மேடையில் அரசியல் பிரமுகர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் அவருக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து லாஸ்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த 5000 பேருக்கு முன்னாள் எம்எல்ஏ சாமிநாதன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திராவிடர் கழக பொதுச் செயலாளர் துரை சந்திரசேகரன் எழுதிய மனித உரிமை காவலர் தந்தை பெரியார் நூல் அறிமுக விழா எதிர்க்கட்சித் தலைவர் சிவா நூலை வெளியிட்டார். திராவிடர் கழக பொதுச் செயலாளர் துரை சந்திரசேகரன் அவர்கள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் எழுதிய மனித உரிமை காவலர் தந்தை பெரியார் நூல் அறிமுக விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் முத்து தலைமை தாங்கினார். புதுச்சேரி மாநில திராவிடர் கழக தலைவர் சிவ வீரமணி முன்னிலை வகித்தார். திராவிடர் கழக மாவட்ட தலைவர் வி. அன்பரசன் வரவேற்று பேசினார். புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா எம்எல்ஏ சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திராவிடர் கழக பொதுச் செயலாளர் துரை சந்திரசேகரன் அவர்கள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் எழுதிய மனித உரிமை காவலர் தந்தை பெரியார் எனும் நூலை அறிமுகம் செய்து வைத்து சிறப்புரை வழங்கினார். இந்த விழாவில் முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன் வாழ்த்துரை வழங்கினார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி மாநில திராவிடர் கழக நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள். தவளக்குப்பம் பகுதியில் முன் விரோதத்தில் சாமியாடி கொலை, தலையில் கல்லை போட்டு கொன்ற கொடூரம். ஈஸ்டர் பண்டிகை நள்ளிரவில் உயிர்த்தெழுந்த இயேசுபிரான், ஏராளமான கிறிஸ்தவர்கள் வழிபாடு. 2026 சட்டமன்ற தேர்தல், புதுச்சேரி பாஜகவிற்கு தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமனம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.